ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேட்ட பழமொழி உணர்த்தும் பொருள் வந்து எந்த புத்தகத்திலிருந்து எடுத்து கேட்டிருக்காங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சோர்ஸ் பற்றின ஒரு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதுவும் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அது பிளேலிஸ்ட்டில் வந்து தனியாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதற்கான புக்கும் வந்து நான் டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனிமரம் காடாதல் இல் இந்த பழமொழி உணர்த்தும் பொருள் வந்து இப்போ ரீசெண்டாக நமக்கு குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின். இது எங்கே கேட்டிருக்காங்கன்ற புக்கை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஷின் பார்த்துடலாம். தனிமரம் காடாதல் இல், இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பகையை நீக்குதல் தான் வந்து ஆன்சர், கரெக்ட் ஆன்சர். தனிமரம் காடாதல் இல், இது வந்து பகையை நீக்குதல். இந்த கொஷின் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஃபஸ்ட்டே உங்களுக்கு காமிச்சிடுறேன். பகையை நீக்குதல், இது வந்து தனிமரம் காடாதல் இல், இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் நான் உள்ளே வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது என்ன புத்தகம்னு பார்க்கலாம் வாங்க. மூன்றுரை அரையனார் எழுதிய பழமொழி நானூறு மூலமும் உரையும் இந்த புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கங்கள் இருக்குது. மூன்றுரை அரையனார் பழமொழி நானூறு மூலமும் உரையும். இதில் இவர் எழுதின பாடல்களை வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரி வந்து பார்த்திங்கன்னா பழமொழி மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பழமொழி நானூறு மூலமும் உரையும் இந்த புத்தகத்துலேருந்து தான் எடுத்திருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமாக இருக்கிற ஒரு இருபத்தைந்து பழமொழிகள் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். மீதி இருக்கிற புக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிட்ட போது பக்கம். அதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெஃபர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இருபத்தைந்து பழமொழிகளை வந்து நம்ம ரெஃபர் பண்ணிடலாம், ஓகேங்களா? உயர்ந்தோரின் சிறு குற்றம். உயர்ந்தோரின் சிறு குற்றம் எப்படி நமக்கு தோணுன்னா, குன்றின் மேல் இட்ட விளக்கு போல எல்லா இடத்துலையும் பரவிடும், ஓகேங்களா? தப்பானவங்க ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அவங்க எப்பவுமே தப்பானவங்க அப்படின்றது வந்து அங்கேயே வந்து முடிஞ்சிடும். ஆனால் பெரியவங்க உயர்ந்தோர் வந்து ஒரு சிறு குற்றம் செஞ்சால் கூட அது வந்து பெருசாக பார்த்து எல்லாருமே வந்து பெருசாக பார்க்குற மாதிரி இருக்கும், எல்லார் இடத்திலும் பரவிடும். அதுதான் குன்றின் மேல் இட்ட விளக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து பயின்றவனின் உறவே வேண்டாம். பயின்றவனின் பயனற்றவனின் சாரிங்க பயனற்றவனின் உறவே வேண்டாம். பயனற்றவனின் உறவே வேண்டாம். இது என்ன சொல்லுது? உமி குற்று கை வருந்துமாறு. உமி குற்று கை வருந்துமாறு ஏன் அப்படி சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நெல்லை குத்தனா, அதாவது அதற்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நெல் மணிகளை வந்து பார்த்திங்கன்னா களத்தில் அடிச்சுட்டு அந்த நெல்மணிகளை உரலில் பெண்கள் இடை இடித்து அந்த உமியை வந்து என்ன பண்ணுவாங்க, புடைச்சிட்டு அரிசியை வந்து ஊற வச்சு சமைப்பாங்க. இது வந்து மிஷின்லாம் வர்றதுக்கு முன்னாடி. மிஷின் வந்த பிறகு வந்து நம்ம என்ன பண்ணோம், மில்லில் கொடுத்து நம்ம அரிசி தனியாக வந்து பதர் தனியாக வந்து பிரிச்சிருவோம். அப்போது அந்த பதர் இருக்கு இல்லைங்களா, உமி, அந்த உமியை குத்தனா நமக்கு கை தான் வலிக்கும், அதுலேருந்து ரைஸ் கிடைக்காது. அதுபோல தான் பயனற்றவனின் உறவு வந்து நமக்கு தேவையில்லாதது. நெல்லை குத்தனா அரிசி கிடைக்கும், உமியை குத்தனா எதுவுமே கிடைக்காது. ஓகேங்களா? உமி குற்றி கை வருந்துமாறு பயனற்றவனின் உறவே வேண்டாம். ஓகேங்களா? எதனா படிக்கும்போது ப்ரொனன்சியேஷன் வந்து எதனா தவறாக இருந்தால் ஓகேங்களா, சாரி கேட்டுக்கிறேன்ப்பா. அது வந்து ஃபாஸ்ட்டாக படிக்கும்போது வந்து தவறுதலாக படிச்சிடறேன், நான் பொறுமையாக படிக்கிறேன். ஓகேங்களா? போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். இருதலை கொல்லி என்பார். அதாவது அவங்க வந்து நண்பர்கள் மாதிரி நம்ம நினச்சிட்ருப்போம், ஆனால் ஆப்போசிட் சைடு அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு தீமை செய்வாங்க. அது இருதலை கொல்லி போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து கொடுக்க கொடுக்க பெருகும். என்ன கொடுக்க கொடுக்க பெருகும் நமக்கு? இறைதோறும் ஊறும் கிணறு போல கொடைபொருள் என்ன ஆகும்னா மிகுதியாகும். நல்லூழ் ஒருவனுக்கு வாய்த்து வந்து வாய்க்கும். இறைதோறும் ஊறு கிணறு என்பது பழமொழி. இறைத்த கிணறு ஊறும், இறையாத கிணறு நாறும். இந்நாளில் வழங்குறதையும் நினைக்கும். அதாவது நம்ம கொடுக்க கொடுக்க தான் வந்து பெருகும்னு சொல்கிறாங்க. ஒரு கிணத்துல தண்ணி இருக்கும்போது நம்ம இறைச்சிக்கிட்டே இருந்தோன்னா ஊற்று தண்ணி என்ன ஆகும், ஊர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல தான் கொடுக்க கொடுக்க தான் நமக்கு பெருகும், பயன் பெருகும். அதாவது இங்கே சொல்லியிருக்காரு பாரு கரெக்டாக, இறைத்த கிணறு ஊறும், இறையாத கிணறு நாறும்னு. ஓகேங்களா? வெந்நீரும் சான்றோரும். வெந்நீரும் சான்றோரும் நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறு. வெந்நீரும் சான்றோரும் நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறு. அதாவது வெந்நீரால் விடு வெந்நீரால் வீடு வேகாது, கீழோர் கொடுமையால் பெரியோர் சினங்கொள்ளார் என்பது கருத்து. கருத்து ஓகேங்களா? கீழோர் கொடுமையால் பெரியோர் சினம் கொள்ளார் என்பது கருத்து. நல்ல விறகின் அடினும் நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறு. ஓகேங்களா? கீழோர் கொடுமையால் பெரியோர் சினம் கொள்ளார் என்பதுதான் இதோட கருத்து. சிறியோர் தகுதியுடையவர் ஆகார். சிறியோர் தகுதி உடையோர் ஆகார். நாய்மேல் தவிசிடுமாறு. நாய்மேல் தவிசி தவிசு இடுமாறு. ஓகேங்களா? சிறுமை குணம் அவரிடம் மிகுந்திருக்கும் என்பது கருத்து. நெக்ஸ்ட்டு, திருவுடையார்க்கு நன்மைதான். திருவுடையாருக்கு நன்மைதான். என்ன சொல்றாங்க? தீனால் திருவுடையாருக்கு இல். தீனால் திருவுடையாருக்கு இல். திருவுடையாருக்கு நன்மைதான். தீனால் திருவுடையாருக்கு இல் என்ன சொல்ல வராங்கன்னா, நல்ல வினை பயன் உள்ளவர்களுக்கு தீனாலும் நன்னாளாகவே முடியும் என்பது கருத்து. நல்ல வினை வினை பயன் இருக்கிறவங்களுக்கு கெட்ட நாளாக இருந்தாலுமே அது நல்ல நாளாகவே முடியும்.
நடவாத செயல்கள். நடவாத செயல்கள் சுரையாழ அம்மி மிதப்ப. அதாவது என்னைக்காவது சுரக்கா உள்ளே போயிருக்கா, அம்மி என்னைக்காவது தண்ணீரில் போட்டால் மிதந்திருக்கா, அது வந்து நடக்காத செயல் தானே, அதுதான் சொல்ல வராங்க. நடவாத செயல் சுரையாழ அம்மி மிதப்ப. தமக்கு தாமே துணை. தமக்கு மருத்துவர் தாம். தமக்கு தாமே துணை என்பது தமக்கு மருத்துவர் தாம். அடுத்து தம்மை உடையவராதல். தம்மை உடையவராதல். இம்மைக்கும் உம்மைக்கும் தம்மை உடைமை தலை. தம்மை உடையவராதல் என்பது இம்மைக்கும் உம்மைக்கும் தம்மை உடைமை தலை. அடுத்து பகைவருக்கு அருளுதல். பகைவருக்கு அருளுதல். சான்றோர் அவைபடின் சாவாது பாம்பு. சான்றோர் அவைபடின் சாவாது பாம்பு. அதாவது பகைவருக்கும் துன்பத்தில் உதவுவது சான்றோர் பண்பு என்பது கருத்து. சான்றோர் அவைபடின் சாவாது பாம்பு என்பது பழமொழி. இரக்கத்தால் அதனை கொல்லாது போக விடுவார். ஓகேங்களா? நல்லபடி நடவாத நண்பர் கானகத்து உக்கா நிலா. நல்லபடி நடவாத நம்ப நண்பர் கானகத்து உக்க நிலா. மாற்றா அரிது மனம். மாற்றா அரிது மனம் எது சொல்றாங்க? ஓர்து இசைக்கும் பறை. ஓர்து இசைக்கும் பறை. மாற்றா அரிது மனம்னா ஓர்து இசைக்கும் பறை. பூவும் பெரியாரும். பூவும் பெரியாரும் என்பது பூவோடு நாரியைக்கு மாறு. பூவோடு நாரியைக்கு மாறு. பூவோடு சேர்ந்த நாரே மனம் பெறும் அன்றி பூவின் மனம் குறைவதில்லை. அதுபோல பெரியோர் சிறியோரோடு சேருவதனால் தம் இயல்பிலே குறைய மாட்டார். இதுதான் வந்து பூவோடு நாரியைக்கு மாறு. எதை சொல்றாங்க? பூவும் பெரியாரும். குடிப்பிறப்பின் பண்பு குறையாது. ஏற்ற கன்று ஏறாய்விடும். ஏற்று கன்று ஏறாய்விடும். இங்கே பார்த்துக்கங்க, குடிப்பிறப்பின் பண்பு குறையாதுன்னு எதை சொல்கிறாங்க? ஏற்ற கன்று ஏறாய்விடும். உயர்ந்தோர் மேற்கொண்ட நெறிப்படி நடத்தலும் ஆகும். குடிப்பிறப்பின் சிறப்பு ஒருபோதும் ஒருவனை விட்டு மாறாது என்பது கருத்து. பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. ஐரை விட்டு வரா அல் வாங்குபவர். ஐரை விட்டு வரால் வாங்குபவர். ஓகேங்களா? பயன் நோக்கி செய்வது, ஒருத்தர்கிட்ட நம்ம ஹெல்ப் பண்ணுறோன்னா அவங்கக்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு உதவி செய்கிறது தான் உண்மையான உதவி. ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோன்னா அவங்கக்கிட்ட நம்ம எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை, பிறவெல்லாம் குறிய எதிர்ப்பை நீரது உடைத்து என்ற குறளின் கருத்தினை கொண்டு ஈகையால் இம்மையர் கைமாறாயோ மறுமையில் இன்பத்தையோ பெறலாம் என கருதாது அதனை கடமையாக கருதி செய்க என்பது கருத்து. ஐரை விட்டு வரால் வாங்குபவர், ஐர மீனை விட்டுட்டு வரால் மீனை வாங்குபவங்க. அடுத்து அறிஞரே அறிவார். அறிஞரே அறிவார். பாம்பறியும் பாம்பின் கால். அறிஞரே அறிவார் என்பது பாம்பறியும் பாம்பின் கால். அறிஞரின் சிறப்பை அறிஞர்களே அறிந்து உணர்ந்து பாராட்டுபவர் அல்லாத பிறர் அறிவு செழுமையை உணர மாட்டாதர். ஆகவே அவர் அறிஞரை மதிப்பதற்கும் போற்றுவதற்கும் அறியார் என்பது கருத்து. பாம்பறியும் பாம்பின் கால். தன் வாயால் கெடுதல். நூனல் நூனலுந்தன் வாயால் கெடும். நூனலும் தன் வாயால் கெடும். தவளை தன் வாயால் கெடும் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். மூடன் வாலா கிடவாமல் தன் வாயை திறந்து பிறரை பொல்லாங்கு பட பேச அவனுடைய உண்மையான தன்மையை பிறர் அறிந்து அவனை ஒறுப்பார்கள் என்பது கருத்து. நூனலும் தன் வாயால் கெடும் என்பது தவளை தான் வாயால் கெடும் என்பது. அடுத்து பஞ்சத்தினாலே தன்மேல் வந்துற்று வருந்தும் பசி. ஓகேங்களா, இது நமக்கு தேவையில்ல. உயர்ந்தவர் வழுவார். உயர்ந்தவர் வழுவார். பசி பெரிதாயினும் புல் மேயா தாகும் புலி. புல் மேயாது, அதாவது பசியே பெருசாக இருந்தாலும் புல் மேயாது புலி. பசித்தாலும் புல் புல் வந்து தின்னாது புலி. நம்ம வந்து பேச்சு வழக்கில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுதான் இது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது போல உயர்ந்தோர் வறுமையில் இருந்தாலும் இழிந்த செயல்களை செய்ய மாட்டாங்க. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அதுபோல் உயர்ந்தவர்கள் வறுமையிலே இருந்தாலும் பண கஷ்டத்திலே இருந்தாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இழிவான செயல்களையும் பிறருக்கு துன்பம் தரக்கூடிய செயல்களையும் செய்ய மாட்டாங்க. அடுத்து கற்றவரின் அடக்கம் நிறைகுடம் நீர் தளும்பல் இல். நிறை கற்றவரின் அடக்கம் எப்படி இருக்கும்னா நிறைகுடம் நீர் தளும்பல் இல். அதாவது குறைகுடம் கூத்தாடுவது போல குறை மதிப்பினரும் தற்பெருமை பேசி தருக்கி திரிவார்கள் என்பது கருத்து. நிறைகுடம் நீர் தளும்பல் இல். நிறைகுடம் நீர் தளும்பல் இல். அடுத்து தருமத்தை எப்போதும் செய்க. தருமத்தை எப்போதும் செய்க. நாய நாய்கானின் கற்கானாவாறு. நாய்கானின் கற்கானாவாறு. தருமத்தை எப்போதும் செய்க. இன்புற்று வாழ்ந்த பொழுது தருமம் செய்யாதவர் நோயுற்று சாகும்போது காலத்தாலே சரிங்க காலத்திலே தம் பொருளை தருமம் செய்ய சொன்னாலும் அதனை தமக்கு என எண்ணியிருக்கும் உரிமையுடையோர் செய்ய மாட்டார். ஓகேங்களா, நல்லா இருக்கும்போது ஒரு தர்மத்தை செய்யாதவங்க அவங்க நோயுற்று இருக்கும்போது செய்ய சொன்னாலும் அவங்க உடமையாக இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா, இதுதான் வந்து சொல்ல வராங்க. வார்த்தைகள்லாம் வந்து புதுசாக இருக்குது. தர்மத்தை எப்போதும் செய்க, நாய்கானின் கர்கானாவாறு, இதெல்லாம் நம்ம இப்போ தான் கேள்விப்படுறோம். ஓகேங்களா, நன்மையே கருத வேண்டும். தொலையென்னார் அப்பந்தின் பார். தொலையென்னார் அப்பந்தின் பார். என்ன மீனிங்? வா வடையை தின்ன சொன்னார்களா, தொலையை என்ன சொன்னார்களா?
எனவும் இது வழங்கும். எவரிடமும் உள்ள பயனுடைய பண்பை போற்றி கொள்ள வேண்டுமே இல்லாமல் குறைகளை எடுத்து கூறுவது முறையன்று. ஒருத்தவங்க வந்து அவங்கக்கிட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும், அதை விட்டுட்டு நம்ம மைனஸ் பாயிண்ட்ஸ் நிறைய சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடாது. அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? தொலையன்னார் அப்பந்தின் பார், நன்மையே கருத வேண்டும். பெரியோரை பழிக்கும் சிறியோர் திங்களை நாய் குரைத்தற்று. பெரியோரை பழிக்கிறது வந்து நிலவை பார்த்து நாய் குரைப்பதற்கு ஒப்பானது. திங்கள்னா நிலவு இல்லைங்களா? நாயின் குரைப்பால் திங்களின் பெருமை குன்றாது, நாயின் அறியாமையை உணரப்படும். அதுபோல பெரியோரை பழிக்கும் சிறியோர் அவமானம் அடைவர். ஓகேங்களா? அடுத்து இதுதான் நமக்கு வந்து எக்ஸாமில் வந்தது. பகைமையை பகையை நீக்குதல். பகையை நீக்குதல்னா தனிமரம் காடாதல் இல். பகையை நீக்குதல் தனிமரம் காடாதல் இல். பகைவரை ஆரம்பத்திலேயே முடித்து விடுவதுடன் அவரை சேர்ந்தவர்களையும் பிரிந்து விட்டால் அந்த பகையால் எந்த தீமையும் நேராது. தனிமரம் காடாதல் இல். லாஸ்ட் அண்ட் ஃபைனல், கோணல் புத்தி உடையவன். கோணல் புத்தி உடையவன் நாய்வால் திருந்துதல் என்றுமோ இல். நாய்வால் திருந்துதல் என்றுமோ இல். அது என்னன்னா, நாய் வாலை நிமிர்த்த முடியாது போல பண்பற்ற பெண்களை சிறையிட்டு காத்தாலும் திருத்தவும் முடியாது என்பது கருத்து. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஐந்து வந்து நம்ம இன்னைக்கு இந்த பழமொழி வந்து நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் வந்து நம்ம வேணும்னா பார்க்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்ததில் ஒரு இரநூறு பக்கம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு பழமொழிகளுக்கு கிட்ட இருக்கும். அதில் நம்ம ஓரளவுக்கு ரெஃபர் பண்ணி ஒரு நீங்கள் எண்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எண்கள் வந்து கரெக்டாக வந்து ஆர்டராக இருக்காது. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் group four then group two two ஏல அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கேட்பாங்க நமக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிறது மட்டும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னும் ரெஃபர் பண்ணலாம், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஓரலாக அப்படியே பார்க்கும்போது ஒரு புக்கு வந்து ஒரு இரநூறு இருபத்தஞ்சு பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம படிக்கணும் இல்லைங்களா? படித்து ரெஃபர் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நமக்கு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்தது தான் இந்த இருபத்தி ஐந்து. அடுத்தடுத்து இன்னும் நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது இரநூறுக்கு மேலவே இருக்குது. ஓகேங்களா? அந்த பழமொழிகள்லாம் நமக்கு தேவை உள்ளே இருக்கிற அந்த கருத்துக்கள் இல்லை, அந்த ஹெட்டிங்கும் அதனால் சொல்ல வர பழமொழியை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம எக்ஸாமில் அடிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த புக்கும் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள், படிச்சுக்கிட்டே இருங்க. அப்படி உங்களால் படிக்க முடியலன்னா ஃப்யூச்சரில் ரெஃபர் பண்ணி பிடிஎஃபாக ரெடி பண்ணி கூட நேர் நேராகவே நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வந்து இன்னும் ரெஃபர் பண்ணி அவுட் சோர்ஸ்லாம் உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.